கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் தலைவர் வை அதிசய பாண்டியன் தற்போது கேடிகே நகரில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து வருகிறார். தமிழகத்தில் வாட்டி வதைத்து வரும் கோடை வெப்பத்தை தணிக்கும் பொருட்டு அன்றாட பணிகளுக்காக மற்றும் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய பேருந்து நிலையம் வந்து செல்லும் பொதுமக்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் கேடிகே நகரில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் வாழமணி பாண்டியன் தலைமையில் நீர்மோர் பந்தலை வை அதிசய பாண்டியன் தற்போது திறந்து வைத்து வருகிறார்.
பசுபதியார் அண்ணன் ஆசிபாண்டன், இரண்டாம் பசுபதியார் ஆசிபாண்டன், அண்ணன் ஆசிபாண்டன், நெல்லை மாவீரன் ஆசிபாண்டன்.
மாலையை கழட்டி வேண்டாமா? இருக்குமா?
அண்ணன் போட்டோ கவர் பண்ண மாதிரி மாலை கலக்கிருப்பா.
மாலை கழிச்சிருங்க, அவ்வளோதானே. மாலை கழிச்சிருங்க. ஆமாம், வண்டியில் போடுங்க. வண்டி போட்டோ எடுங்க. அங்கே அங்கே
இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க
மறுபடியும் நீங்க சேர்ந்து நில்லுங்க.
வாங்க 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 வாங்க, வரிசை வரிசையா வாங்க.
மோர் கலைக்கிறோம்.
வாங்க வாங்க.
பக்கத்துல வாங்க.
அது வந்து அனைத்து
வண்டியில முன்ன போட்டுக்காங்கப்பா தம்பி, வண்டி முன்ன போடு, பாட்டு திறந்து முன்ன போடு.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க. பழமனே கட் பண்ணி கொடு. வாங்கிக்க வாங்கிக்கோமா.